அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கேஸ் ஸ்டடி என்னன்னா ஏறு தழுவலும் ஜல்லிக்கட்டும். ஏறு தழுவுதல்னா என்ன, இன்றைய கால ஜல்லிக்கட்டு, இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து இதை பத்தியான உங்களுடைய கருத்துக்களை கேட்பது தான் இன்னைக்குடைய கேஸ் ஸ்டடி. ஏறு தழுவுதல், ஏறுனா காளை, தழுவுதல்னா காளையை அடக்குதல். காளையை ஓடவிட்டு அதனுடைய திமில் பகுதியை பிடித்து காளையை அடக்கின்ற நிகழ்ச்சி சங்க காலத்துல முல்லை நில ஆயர்குலத்துல வந்து பாத்தீங்கன்னா இது மிக முக்கியமாக பேசப்படுகிறது. ஏன் அப்படின்னா காளைகளின் தரத்தையும் அதனுடைய வாழ்க்கையையும், அதாவது விவசாயம் செய்யும் போது காளைகளுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு, அதாவது ஏறு தழுவுதல் என்ற நிலையில் இந்த விளையாட்டுக்கள் நம்மளுடைய பாரம்பரியத்தையும் தமிழர்களுடைய அடையாளமாகவும் வீர விளையாட்டாகவும் இது திகழ்கிறது. சங்ககாலம் தொட்டு இன்று வரையிலும் தமிழர்களுடைய வீர விளையாட்டுகளில் ஒன்றாக ஏறு தழுவுதல் என்று அன்று அழைக்கப்பட்டது இன்று ஜல்லிக்கட்டு என்ற நிலையில் நாம் அழைக்கிறோம். அன்றைய காலத்தில் வீர விளையாட்டாகவும் ஒரு ஆண்மகனின் வீரத்தை நிரூபிப்பதற்காகவும் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு பயன்படுத்தப்பட்டது. இன்று ஆனால் அது இன்றைய நிலையில் கால மாற்றங்களுக்கு ஏற்ப ஏறுதழுவல் என்பது ஜல்லிக்கட்டாக மாறி ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்பதே வாடிவாசலிருந்து காளை வரும் பொழுது அதை அடக்கின்ற நிகழ்ச்சியாகவும் அதை ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாகவும் பொங்கல் திருவிழா காலங்களில் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகள் வந்து தென் மாவட்டங்களில், குறிப்பாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் காணும் பொங்கல் அன்றும் பொங்கல் விழாக்களின் போதும் பல்வேறு ஊர்களில் பல்வேறு நிலைகளில் நடத்தப்படுகிறது. இதை நாம் பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் நம்மளுடைய தமிழர்களின் வீரத்தையும் அடையாள சின்னமாகவும் இதை நாம் உலகறிய செய்த நிகழ்வும், இளைஞர்கள் இதை கையில் எடுத்துக்கொண்டு இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும், நம்மளுடைய சின்னம் என்ற நிலையில் இது மிகவும் புகழ் பெற்றதாக இன்று நம்மிடையே இருந்து வருகிறது. இது குறித்து உங்களது கருத்தை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
அரசாங்க அரசர்கள் காலத்தில் க ஜல்லிக்கட்டுங்கிறது ஏறுதழுவுதல் என்று அழை அழைப்பு அழை அழைக்கப்பட்டது. அதை வந்து அந்த காலத்தில் திருமணத்திற்காக மா பெண்களுக்கு ஆண்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்காக அப்போ அந்த விளையாட்டை நடத்திட்டு இருந்தாங்க. அதே போ போகிற போக்கில் ஒரு பொழுதுபோக்கு பொங்கலுக்காக சும்மா இருக்கிறாங்க எல்லோரும் அப்படின்ட்டு வீரத்தை வெளி தமிழ் தமிழர்களோட வீரத்தை வெளிப்படுத்துறதுக்கு மதுரை, சேலம் இந்த இந்த மாதிரி இடத்துல ஜல்லிக்கட்டுன்னு பேர் பேர் வச்சு காளைகளை காளைகளை ஏறுதழுவுவது அடக்கிறது வீரர்கள் வீரர்கள் அப்படின்னு வச்சுருக்குறாங்க.
வந்து தமிழரோட பாரம்பரிய விளையாட்டு. அது வந்து பழைய காலத்துலேருந்து அப்படியே தொடர்ந்து இன்ன வரையும் விளாண்டுட்டே இருக்காங்க. பொங்கல் ஃபெஸ்டிவல் டைமில் வந்து அது வந்து பீக்கில் இருக்குது. நல்லா அந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் டைமில் தான் நல்லா விளாடுவாங்க. அதில் மாடு காளைகளை அடக்கிறவங்களுக்கு நல்லா ப்ரைஸு, நல்லா காளை ஜெயிச்சிருச்சுன்னா அதுக்கும் நல்லா நிறையா ப்ரைஸ் தருவாங்க.
ஜல்லிக்கட்டு சங்க காலத்திலிருந்து தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டாகும். இது வீரம், தைரியம் ஆகியவற்றை நிரூபிக்கும் விளையாட்டாகும்.
இது ஒரு வணிக நோக்கம் இல்லாமல் சமூக ஒற்றுமைக்காக நடத்தப்படுவதாகவும், ஜல்லிக்கட்டில் வெற்றி பெறுபவர்களுக்கு மன்னர்கள் மற்றும் ஊர் தலைவர்கள் மூலம் பரிசு வழங்கப்படும்.
புகழ்பெற்ற இடங்கள் தமிழ்நாட்டில் மதுரையில் ஜல்லிக்கட்டு மிகவும் பு புகழ்பெற்று நடக்கும். அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு இடங்களில் மிகவும் புகழ்பெற்று நடக்கும். ரெண்டாயிரத்தி ப பதினாலாம் ஆண்டு.
ஜல்லிக்கட்டு ஒரு வீர விளையாட்டு. அது வந்துட்டு பொங்கல் வைக்கும்போது அது அது நடக்குது. அது எங்கெங்கே மெயினாக நடக்குதுன்னா மதுரை, அலங்காநல்லூர், பாலமேடு, அப்புறம் திருச்சிராப்பள்ளியில் ஃபேமஸாக நடக்குது.
ஜல்லிக்கட்டு கிமு நானூறு முதல் நூறாம் நூற்றாண்டுக்கு இடையே சங்க காலத்தில் நடைபெற்றது. இது முல்லை நில மக்களால் பிரபலமாக கொண்டாடப்பட்டது.
வந்து நடத்துகிறாங்க. இப்போ வந்து ஜல்லிக்கட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து தடை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து திரும்பவும் ஜல்லிக்கட்டு வந்து நடத்த பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. இது வந்து பாரம்பரியமான விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. வாடிவாசலை திறந்து மாடை அடக்குறது தான் ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டாகும். இது பொதுவாக தை மாதம் பொங்கல் திருநாளில் நடைபெறும். இந்த ஜல்லிக்கட்டு மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி போன்ற இடத்தில் மிக சிறப்பாகவும் நடைபெறும். ஜல்லிக்கட்டு என்பது வேடிக்கை காட்டும் விளையாட்டு மட்டுமல்ல. மா.
ஜல்லிக்கட்டு சில மாவட்டங்களில் நடைபெறும். அதில் சில மாவட்டங்களை கூறுகிறேன். திருச்சி, புதுக்கோட்டை, ம மதுரை ஆகிய மாவட்டங்களில் நடைபெறும். காளைகளை ஏவி விட்டு வீரர்கள் வந்து அதை பிடித்து வெற்றி பெற்று அதற்கு பரிசுகளை வழங்கும் வழங்கும் என்று குறிப்பிடுகிறது. இது கா காலப்போக்கில் சில விதிமுறைகளை பின்பற்றி ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறது.
இதுவரை ஏறுதழுவல், ஜல்லிக்கட்டு எந்தெந்த மாவட்டங்களில் எப்படியெல்லாம் நடத்தப்படுகிறது என்பதை பற்றி அறிந்து கொண்டோம். உங்களுடைய கருத்துக்கள் மிகவும் அருமையாகவும் இருந்தது. ஜல்லிக்கட்டு என்பது இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய பாரம்பரியத்தை அறிகின்ற ஒரு விளையாட்டாக அமைகிறது. வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் விளையாட்டாகவும், பொங்கல் காலங்களில் இது மக்களுடைய மனதில் நம்மளுடைய பாரம்பரியத்தையும் முன்னோர்களின் நிலைகளையும் அறிகின்ற ஒரு விளையாட்டாகவும், வீரத்தை நிரூபிக்கும் ஒரு நிலைகளிலும் ஜல்லிக்கட்டு மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்தும் பல ஆண்டுகளுக்கும் இது தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று தொடர்கின்ற பயணம் நம்மளுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றும் பயணமாக வலம் வரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.